ரஜினிகாந்தோட பழைய வீடியோ எடுத்து போடுறாங்க. அவர் ஆங்கிலம் படிச்சுங்க அதான் நல்லதுன்னு சொல்ற பழைய வீடியோவை, அது எப்பவுமோ இருந்த வீடியோங்க, அதை எடுத்து போட்டு இப்ப வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா வீடியோ உலகத்துல எதுவும் அழியறது இல்லை. அப்ப அண்ணாமலை எங்கேயாவது கர்நாடகால பேசியிருப்பாரு, நமக்கு தெரியாது. அது வரும் பாருங்க நாளைக்கு நாளை கழிச்சு, அது அண்ணாமலைக்கு எதிராகவே அவர் பூமராங் மாதிரி திருப்பி வரும். போட்டலாங்க ஓட்டு, திமுக ஆட்சி ஒரே தப்பா இருக்குங்க அப்படின்னு எவனாவது யோசிச்சான்னு வைங்க, ஒரே அடியா அடிச்சு பிஜேபி அவனை காலி பண்ணி விட்டுரும். அப்படியெல்லாம் நினைக்காதப்பா, நாங்க வந்து ரொம்ப மோசம், அவங்க பரவாயில்ல கொஞ்சம் மோசம், அவங்களுக்கே ஓட்டை போட்டிருக்க, எங்களுக்கு ஓட்டே வேண்டாம். இப்படியான ஒரு அரசியல் நான் பார்த்ததே கிடையாதுங்க. நம்ம சொல்றது மட்டுமே ஜனங்கள்கிட்ட எடுபடாம இருந்துச்சு. இப்ப பிஜேபியே அதை ப்ரூவ் பண்ணும்போது ஜனங்க வந்து நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. இப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். உண்மையிலேயே ஒருத்தர் வந்து தனக்குத்தானே 6 அடிக்கு 3 அடி குழியை வெட்டி தனக்குத்தானே அந்த குழிக்குள்ள இறங்கி தனக்குத்தானே மல்லி போட்டுக்கிறதுங்கிறது இதுதான். பிரிண்டட் வெர்ஷன் வாங்குற நம்பர் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. நீங்க 100 வீட்டுக்கு போய் வாங்காதன்னா நாங்க வாங்கினதே கிடையாதுங்களே அவன் இப்போ. அப்ப நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? நீங்களே 10ஆம் பசலித்தனமான பழைய உலகத்துல இருக்கீங்க. இருக்கிறதுலே பழமையான கொள்கை இந்துத்துவா தான் இருக்கும். அப்படின்னா நீங்க 2020 அண்ணாமலை IPS தற்சார்பு அதிகாரின்னு பசுமை விகடன்ல அட்டப்படம் போட்டாங்களே, அதை பல பிரதி வாங்கி அதையும் எரிச்சிருங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அண்ணாமலை மற்றும் ஒரு விஷயத்துக்காக பேசுபொருளாக மாறி இருக்கிறார். விகடனுடைய கார்ட்டூனுக்காக விகடன் பிளஸ் இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டுமே போனதுதான். ஒரு 0.1% கூட இருக்காது தமிழ்நாடு பாப்புலேஷன். அவங்க பார்த்த கார்ட்டூனை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். ஒரு ஊடகத்துக்கு எதிரான விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஐடி ஆக்ட்ல நோட்டீஸே கொடுக்காம நீங்க எப்படி பிளாக் பண்ணுவீங்க அப்படிங்கிறதும் பிரச்சனையாயிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் ஒரு ஊடகவியலாளர்?
அதாவது உண்மையிலேயே நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் தாங்க. இன்ஃபேக்ட் அந்த விகடன் பிளஸ்ஸை நான் வந்து படிக்கிறது இல்லை. என்னன்னா நம்ம படிக்கிறது ஜூனியருடன் ஆனந்தவுடன், இதுக்குள்ளேயே அது சரியா போயிடும். ஆனா அவங்க அவங்களோட பப்ளிகேஷன் எல்லாத்தையுமே தராங்க, படிக்கிறதுக்கு தராங்க. அப்ப எப்போ இந்த கார்ட்டூனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அண்ணாமலையால் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ணாமலை தான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் இருக்குன்னா 5 நாள் கழிச்சு. அப்ப நோக்கம் என்னங்க? இப்போ பிரதமருக்கு விலங்கு பூட்டுற மாதிரி ஒரு கேலி சித்திரம் வரைகிறது அரசியல் பகடியா இல்லைன்னா அவமானத்தின் சின்னமா? இதை மாதிரி எத்தனை கார்ட்டூன் வந்திருக்கு இந்தியால இல்லை, எல்லா நாடுகள்லையும். அப்ப அரசியல் பகடிக்கு வந்து இன்னும் நோக்கம் கிடையாது, அது ஒரு கேலி சித்திரம் அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல வேற ஒன்றும் விஷயம் கிடையாது. அப்ப யாரை அவர் திருப்திப்படுத்த முயற்சிக்கிறாரு? யாரை திருப்திப்படுத்த முயற்சிக்கிறாருன்னா பிரதமரை தான். திருப்பி பழைய சுயநலம் தான். நான் ஒருத்தன் இங்க இருக்கங்க, டென்யூர் முடிஞ்சு போய் சும்மா கிடக்கங்க, ஒன்னே என்னை அங்க அகாமடேட் பண்ணுங்க, இல்லைன்னா இங்கேயே வந்து எனக்கு டென்யூர் எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்க, ஒரு வய என் பேச்சை கேட்க மாட்டேன்றான், இப்படிங்கிற கதை தான் அது.
அப்ப ஒட்டு மொத்தத்துல அண்ணாமலையோட அரசியல்ங்கிறது அவர் சார்ந்ததா தான் இருக்கே தவிர வேற எதுவும் கிடையாது. காரணம், நீங்களே சொன்ன மாதிரி ஆல் இந்தியா லெவலில் வெறுப்பு கிளப்பியாச்சு. அகில இந்திய அளவுல இந்த பிரச்சனை வந்து பிரதமர் காதுகளுக்கும் போகும். அப்ப ஏன் கேலி சித்திரம் இதுல என்ன இருக்குன்னு அவர் நினைச்சாரு அப்படின்னா அது ஆபத்து. ஆனா பரவாயில்ல, அண்ணாமலை வந்து உடனே வந்து கிளம்பி வர்றாருங்க ஆவேசமா, மத்தவங்க எல்லாம் யாரும் கிளம்பி வரல அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் அங்க வந்து அண்ணாமலை போற்றி புகழ் பாடுவாங்க. ஸோ இவர் தனக்கான அட்வான்டேஜா தான் இதை பாக்குறாரு. அண்ணாமலை தொடர்ந்து சொல்லி வந்து எந்த ஆதாரமும் கொடுக்காத பட்டியல், எத்தனை பட்டியல் இருக்குங்க இங்க தமிழ்நாட்டுல, எண்ணற்ற பட்டியல், கை கால் விரல் எல்லாம் சேர்த்து என்னாலும் அதையும் தாண்டி போவோம். ஆனாலும் அவர் அதைத்தான் தொடர்ந்து சொல்றாரு எப்போதுமே. அப்போ அரசியல் அங்காடி தெருவில் என்ன வேணாலும் சொல்லலாம்னு நினைக்கிறாரு, தப்பு. வீடியோ உலகம் என்ன சொன்னாலும் திருப்பி இந்த ரஜினிகாந்தோட பழைய வீடியோ எடுத்து போடுறாங்க. அவர் ஆங்கிலம் படிச்சுங்க அதான் நல்லதுன்னு சொல்ற பழைய வீடியோவை, அது எப்பவுமோ இருந்த வீடியோங்க, அதை எடுத்து போட்டு இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா வீடியோ உலகத்துல எதுவும் அழியறது இல்லை, அது சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அப்ப அண்ணாமலை எங்கேயாவது கர்நாடகால பேசியிருப்பாரு, நமக்கு தெரியாது, அது வரும் பாருங்க நாளைக்கு நாளை கழிச்சு அது அண்ணாமலைக்கு எதிராகவே அவர் பூமராங் மாதிரி திருப்பி வரும். ஏற்கனவே அவருக்கு நான் கன்னடன்னு சொல்வதில் பெருமைப்படுகிறேன்னு ஒரு வீடியோ சுத்திட்டு இருந்தது ரொம்ப நாளா. அப்ப ஜாக்கிரதையா அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு இல்லை. என்ன காரணம்னா, இந்த தேசிய தலைமை வந்து மாநில தலைவர்களை அவங்க இஷ்டத்துக்கு தான் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணணும்னு இருந்தா ஜாக்கிரதையா இருப்பாங்க. நம்ம எப்ப வேணாலும் மாத்திடுவாங்க அப்படின்னா இருக்கிற காலத்துல அதிரடியா பண்ணிட்டு போவோம், நமக்கு என்ன வந்திருக்குங்கிற மனோபாவம் தான். ஒரே ஒரு லாபம், எந்த காலத்துலயும் பிஜேபி இங்க வராதுங்கிறதுல மகிழ்ச்சி.
ஏன்னா உடனடியாக அவர் எல்.முருகன் அவர்களை கொண்டு போறாரு. எல்.முருகன் ஐஎன்பி மினிஸ்டரா பொறுப்பேற்ற பிறகு அண்ணாமலை பேச அந்த பழைய பேச்சை ரிவைண்ட் பண்ணோம்னா இனி ஊடகங்களை நம்ம கட்டுப்பாட்டுல எடுத்துடலாங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அடுத்து வரக்கூடிய 26 எலெக்ஷன்ல நரேட்டிவ்ல நீங்க எங்களை ரொம்ப அடிக்க கூடாது என்று ஊடகங்களுக்கான எச்சரிக்கையாகவும் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கா?
அது ஒரு பயிலும் கேட்க மாட்டாங்க. சரி, இங்க வந்து ரொம்ப சர்வ இங்கன்னு இல்லை, இந்தியாவில எல்லாம். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற இன்டர்நெட் உலகத்துல வந்து நீங்க சர்வ சுதந்திரமாக இயங்குகிற ஒரு விஷயத்தை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. இங்க இல்லைன்னா இன்னொரு நாட்டுல இருந்து பண்ணிடுவானுங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான். அப்ப நீங்க எவ்வளவு பேரை தடை வச்சிருவீங்க? இந்த விகடனோட அந்த கார்ட்டூனை எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க? லட்சம் பேர் பண்ணியிருப்பாங்களா? லட்சம் விதமான ஊடகங்கள் அது வருது தொடர்ந்து. அதை எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க? கோடி பேர் பார்த்திருப்பாங்களா? அப்போ ஒட்டு மொத்தத்துல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே பார்த்த கார்ட்டூனை, பிரதமருக்கு விலங்கு போட்ட கார்ட்டூனை அவ்வளவு பேரும் பார்த்தாச்சு. இதையும் தாண்டி பிஜேபி லீடர் என்ன சொல்றாருன்னா, அந்த கார்ட்டூனை போட்டதே ஒரு பாய் தாங்க, அந்த பாயை வேலையை விட்டு தூக்குங்கன்றாரு. எவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்காங்க பாருங்க. கார்ட்டூன்ல இருக்கிற கருத்து முக்கியமா, கார்ட்டூனை வரைஞ்சவர் முக்கியமா?
வெக்கமே இல்லாம அறிக்கை விடுறாங்க. அப்படின்னா எல்லாத்துக்கும் பின்னாடியுமே நீங்க அதை ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்க அங்க அதுதானங்க நம்ம எதுக்குறோம் தமிழ்நாட்டுல. அப்ப ஏன் இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற காரணத்தை இவங்களே வழியே வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. போட்டுறலாங்க ஓட்டு, திமுக ஆட்சி ஒரே தப்பா இருக்குங்க அப்படின்னு எவனாவது யோசிச்சான்னு வைங்க, ஒரே அடியா அடிச்சு பிஜேபி அவனை காலி பண்ணி விட்டுரும். அப்படியெல்லாம் நினைக்காதப்பா, நாங்க வந்து ரொம்ப மோசம், அவங்க பரவாயில்ல கொஞ்சம் மோசம், அவங்களுக்கே ஓட்டை போட்டிருக்க, எங்களுக்கு ஓட்டே வேண்டாம். இப்படியான ஒரு அரசியல் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
சார், நீங்க பல நேரங்கள்ல பார்த்திருப்பீங்க, பல எதிர்ப்புகள் ஊடகங்களை எதிர்த்து வந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்துல பத்திரிகையை மொத்தமா வாங்கி எரிப்போம், அதெல்லாம் நீங்க சந்திச்ச விஷயங்கள்.
அதுலதாங்க வந்து எங்களுக்கெல்லாம் சர்க்குலேஷன் கூடுச்சு. சரி, கட்டுரை போடுவாங்க, மொத்தமா வாங்கி எரிச்சிருவாங்க. அது ஒரு தடவை எரிக்கும் போது நம்ம கவனக்குறைவா விட்டுருவோம் முதல் தடவை எரிப்பு நடக்கும்போது. ரெண்டாவது தடவை இதனால எரிப்பு வரும்னு தோணுன உடனே எக்ஸ்ட்ரா காப்பி பிரிண்ட் பண்ணி வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் 1000 அவனே வாங்கி அவன் செலவுலேயே எரிச்சிருவான். அடுத்த 1000 அனுப்புவான், அதை வாங்க மாட்டான். ஏற்கனவே எரிச்சிட்டாங்க அம்மா, நாங்க இங்க ரெண்டாவது 1000 அனுப்பிடுவோம். அது ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி நீங்க எரிக்கிறதுனால மட்டும் எப்படி ஒரு சர்க்குலேஷன் அதுல வளர்ச்சி ஆகும்? ஊருக்குள்ளே பத்திரிக்கை எல்லாம் எரிக்கிறாங்க, என்ன பத்திரிக்கையானு அவன் பேரே முதல் தடவை அப்பதான் கேள்விப்படுவான். அப்படியா அப்படின்னு சொல்லி தொடர் வாசகனாயிரும். அப்ப நீங்க எதிர்ப்பை காட்டினீங்கனாலே சர்க்குலேஷன் தான் உயரும். இதுதான் உண்மை. அப்ப அரசியல்வாதி எதிர்ப்பை காட்டணுமா? மோடி அவர் இப்ப முதலமைச்சரா இருக்கும்போது ஊடகத்தின் குரல் நசுக்கப்படுகிறது, அந்த வீடியோ இப்ப சுத்திட்டு இருக்கு. முதலமைச்சரா இருக்கும்போது இதை பேசினாருங்க, இப்ப இதை பேசுறாரு. அப்ப நியூஸ் கிளிக்கை ஏன் வந்து நம்ம ஃபரக்கத் அலி வீடியோ அது வரிசையா கொடுத்துட்டாரு அவர். நியூஸ் கிளிக்கை ஏன் வந்து நிறுத்துனீங்க, பிபிசியை ஏன் நிறுத்துனீங்க? எங்க காலத்துல 87ல இதே ஆனந்தவிகடன் ஆசிரியர் ஜெயில வச்சாங்க 87. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, நாங்களும் தானங்க ஹார்ட்டா எழுதுறோம், எங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க வேகமா வளர்ந்துருப்போம். நான் பாண்டியன் அண்ணாச்சிட்ட சொன்னேன் அதை. அப்புறம் ஆட்சியெல்லாம் போயிருச்சுங்க, அவரு ஆட்சி பண்ணணும்னு தான் ஃப்ரெண்ட் ஆயிருவாங்களா, ஃப்ரெண்ட் ஆயாச்சு. நம்ம பத்திரிகையில அவர் கட்டுரத்தோர் எழுதுறாரு, சேரன்மாதேவியிலிருந்து சென்னை வரை, இதான் டைட்டில். அப்ப அதுக்கு அப்ப கைட்டு தானே அவங்க சொல்ல சொல்ல நம்ம தான் எழுதிக்கணுங்க. நீங்க தான் தம்பி வரணுன்ட்டாரு, அதனால நானே போயிடுவோம். அதுக்கு சொல்ல சொல்ல எழுதிடுவோம், கூடவே ஒரு டேப்பும் வச்சு டேப் பண்ணிக்குவோம். திருப்பி நம்ம வந்து அதை மேனுஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அப்ரூவல் வாங்கி பெரிய ப்ராசஸ். ஜெயலலிதா அம்மாக்கும் இதை நான் பண்ணியிருக்கேன், பாண்டியன் ஆட்சி பண்ணியிருக்கேன், நாஞ்சில் மனோகரனுக்கு பண்ணியிருக்கேன். அப்போ மெதுவா ஒரு நாள் அண்ணாச்சி, நாங்களும் பாண்டியன் முரசு அது இதுன்னு போட்டு உங்களை எல்லாம் கடுமையான கிண்டல் பண்ணோம், ஆனந்தவிகடன் மேல எடுத்த நடவடிக்கை எங்க மேலேயும் எடுத்திருந்தீங்கன்னு வைங்க, இதை விட வேகமா வளர்ந்துருப்போம் அப்படின்னா. பாத்தீங்களா, நக்கல் தானே பண்றீங்க, கிண்டல் தானே பண்றீங்க அப்படின்னு. எதுக்காக நான் சொல்றேன்னா, எப்பவுமே அப்படிதாங்க. பந்துங்கிறத ரப்பர் பந்து மாதிரி நீங்க அடிச்சீங்கன்னா மேல எழும்பும், வேகமா அடிங்க மேல இன்னும் வேகமா எழும்பும், அவ்வளவுதானே.
கண்டிப்பா சார். ஏன்னா ஹெச் ராஜா ஒரு சபதம் எடுக்க சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு காரியகர்த்தாக்களும் 100 வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட கேன்வாஸ் பண்ணி விகடனுடைய எதையுமே நம்ம வாங்க மாட்டோம் அப்படின்னு அவங்கள சபதம் எடுக்க வைக்கணும். Door to door campaign.
இன்னும் உலகத்துக்குள்ளே போல. என்னன்னா பிரிண்டட் வெர்ஷனோட செல்லிங் எல்லாம் குறைஞ்சு போச்சுங்க ரொம்ப நாளாவே. சரி, நானே வந்து சப்ஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன்ல பிடிஎஃப் வெர்ஷன் தான் படிக்கிறேன். கோவிட் காலத்திலேயே வந்து அந்த பிரிண்ட் மீடியாவோட ஆக்சுவல் சேல்ஸ் போயிடுச்சு. ஆனா நெட்ல வந்து அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷனும் சேல்ஸும் கூடியிருக்கு. மோஸ்ட்லி வந்து பிரிண்டட் வெர்ஷன் வாங்குற நம்பர் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. நீங்க 100 வீட்டுக்கு போய் வாங்காதன்னா நாங்க வாங்கினதே கிடையாதுங்களே அவன் இப்போ. அப்ப நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? நீங்களே 10ஆம் பசலித்தனமான பழைய உலகத்துல இருக்கீங்க. இருக்கிறதுலே பழமையான கொள்கை இந்துத்துவா தான் இருக்கும். இந்துத்துவாவை தாண்டி 10ஆம் பசலித்தனமான கொள்கை ஏதாவது இருக்குமா? அதாவது மத சார்புடைய ஒரு கொள்கை. அது தமிழ் இங்க இந்தியால இந்துத்துவாவா இருக்கும், வேற நாட்டுல வேற மதத்தின் பெயர்ல இருக்கும். அது ரொம்ப 10ஆம் பசலித்தனமானது. பெரியாராத்தானங்க காலமெல்லாம் ஏத்தாரு. மதத்தின் பெயரால் நீங்க மூட நம்பிக்கைகளை வளர்க்காதீங்க, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இறை நம்பிக்கை அது உங்க இஷ்டம், நீங்க இருங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இருக்க மாட்டேன். இதுதானே பாயிண்ட். அப்போ ஹெச் ராஜா 100 வீட்டுக்கு போய் வாங்காத வாங்காதன்னு சொன்னா அவன் ஏற்கனவே வாங்கினதே கிடையாது. முக்காவாசி ஏஜென்ட்டு தொழிலே விட்டாச்சுங்க. நீங்க அந்த காலத்துல சர்க்குலேஷன் ஏஜென்ட், நம்ம ஒவ்வொரு ஊருக்கு ஏஜென்ட் போட்டிருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஏஜென்ட்டு காலையிலே வந்து, அதாவது மெயின் பார்சலுக்கு உள் பார்சலுக்கு உள் பார்சல்னு ஒரு சிஸ்டங்க. இப்போ உதாரணமா நம்ம கரூருக்கு அனுப்புறோம்னா கரூரோட காப்பி கரூருக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஊருக்கு அதுக்குள்ள ஒரு உள் பார்சல், அந்த ஊர்ல இருந்து பஸ்ல அனுப்புறதுக்கு அதுக்குள்ள ஒரு உள் பார்சல், இன் பார்சல்னே அதுக்கு பேரு. ஒரு 4:30 மணி பஸ்ஸுக்கு நம்ம முதல் கட்டு அனுப்பணும்னா 6:30 மணிக்கு கடைசி கிராமத்துல பத்திரிகை கிடைக்கணுங்க. இது வந்து தினத்தந்தி ராணியோட மாடல். இதைத்தான் நான்லாம் ஃபாலோ பண்ணேன். அப்போ அந்த காலகட்டத்துல எரிக்கும் போது ஒரு சிக்கல் இருந்துச்சு. என்னன்னா இந்த இன் பார்சலும் சேர்ந்து அடி வாங்கிருது சமயத்துக்கு அப்படிங்கிற சிக்கல் இருந்துச்சு. அப்புறம் இன் பார்சல்லாம் அவாய்ட் பண்ணி, சரி நீங்க ஒரு வழியில போனீங்கன்னா நாங்க வேற வழியில போக மாட்டோமா, போகத்தானே செய்வோம். அப்போ ஒரு காலகட்டத்துல மெயின் பார்ட்டி இப்பெல்லாம் திமுகவோ அண்ணா திமுகவோ இந்த எரிக்கிற வியாபாரத்துக்குள்ள போறதே கிடையாது. அது பத்திரிகைக்கு தான் லாபங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ஹெச் ராஜா இன்னமும் வீடு வீடா போய் பிரச்சாரம், வீடு வீடா போய் மோடி சாதனைகளை சொல்லுங்க, அதானே பிரச்சாரமா இருக்கும். ஆனந்தவிகடன் அப்படின்னா நீங்க 2020ல அண்ணாமலை IPS தற்சார்பு அதிகாரின்னு பசுமை விகடன்ல அட்டப்படம் போட்டாங்களே, அதை பல விருது வாங்கி அதையும் எரிச்சிருங்க.
ஓல்டு பிரதி இருக்கும்ல, பழைய புஸ்தக கடையில இருக்கும்ல, வாங்கி எரிங்க. விகடனே இருக்கக்கூடாதியா, எல்லா பழைய புஸ்தக கடையும் ரெய்டு விட்டு விகடன் காப்பியெல்லாம் வாங்கி எரிங்க. யாருக்கு லாபம்? உங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது? விகடன் பிரசுரத்துக்கு லாபம் வரலாம். அது கூட இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழல்ல அதெல்லாம் வருமாங்கிறதெல்லாம் எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல பிற்போக்குத்தனமான ஒரு கட்டுப்பட்டித்தனமான ஒரு அரசியல் இதுதான் பிஜேபி அரசியல். இதை நம்ம ரொம்ப சொல்லிக்கிட்டே வந்தோம். ஆனாலும் கூட நம்ம சொல்றது மட்டுமே ஜனங்கள்கிட்ட எடுபடாம இருந்துச்சு. இப்ப பிஜேபியே அதை ப்ரூவ் பண்ணும்போது ஜனங்க வந்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. இப்படிதான் நான் இதை பார்க்கிறேன் உண்மையிலேயே. ஸோ ஒருத்தர் வந்து தனக்குத்தானே 6 அடிக்கு 3 அடி குழியை வெட்டி தனக்குத்தானே அந்த குழிக்குள்ள இறங்கி தனக்குத்தானே மண்ணள்ளி போட்டுக்கிறதுங்கிறது இதுதான்.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அங்கங்க சில சலசலப்புகள் விசிகாக்கு அதிருப்தி இருந்தது, சிபிஎம்க்கு இருந்தது. டக்குன்னு இன்னைக்கு என்ன தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக ஒன்னா கூட்டிட்டாங்க, திமுக கூட்டணி ஆர்ப்பாட்டம்னு இறங்கி இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம்னு போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஜெல்லிங் ஃபேக்டராக மாறியிருப்பதற்கு காரணம் தர்மேந்திர பிரதான். அவர் சொன்னது இன் டேர்ம்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். பிஎம் ஸ்ரீ சேரலன்னா பிஎம் ஸ்ரீ நிதியை தானே கட் பண்ணணும், நீங்க எஜுகேஷனுக்கான நிதியை கைப்பதே இன் டேர்ம்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனானு ஒரு கேள்வி வருது. ஒரு வழக்கறிஞராகவும் நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கான்ஸ்டியூஷன்ல அப்படியான ஸ்பெசிபிகேஷன் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி 65 ஜனவரி 26ல இருந்து அப்படி வரதாக முதல்ல ஒத்துக்கொள்ளப்பட்டது. ஆனா 65 போராட்டங்கள் அதற்கு பிறகே வந்து அந்த முடிவு கைவிடப்பட்டது. இப்ப இருக்கிறது என்னன்னா, இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை ஆங்கிலம், இதுதான் இப்ப இருக்கு. அப்போ எந்த இடத்துலயும் கான்ஸ்டியூஷன் வந்து மும்மொழி கொள்கையும் வலியுறுத்தல, இந்தி தான் கத்துக்கணும்னு வலியுறுத்தல. ஆனா மத்திய அரசாங்கங்கள் தொடர்ந்து இந்தி ப்ரொமோஷன்ல ஈடுபடுறாங்க. அவங்களோட நோக்கம் அவங்களோட வட இந்திய ஓட்டு வங்கியை வளர்த்தல். ஆனா வட இந்தியால இப்ப மாறி இருக்குங்க. இப்ப உதாரணமா மராத்தி ஹார்ட்லேண்ட் நான் டிராவல் பண்ணேன் என்னோட நூலுக்காக. இந்தியாவின் புகழ்பெற்ற முன்னணி பப்ளிஷிங் நிறுவனங்கள் ஒன்றான ரூபா வந்து அதை வெளியிடுது. ஒரு நூல் வெளியிட்டாச்சு, இன்னொரு நூல் வெளியிட போகுது, மராத்தி ஹார்ட்லேண்ட் டிராவல். கட்டுமையா அவங்க ஏத்தாங்க இந்திய. என்னன்னா மராத்தியை அழிக்குதுங்க, ரொம்ப புராதனமான மொழி எங்க மொழி, சத்ரபதி சிவாஜி வந்து வளர்த்த மொழிங்க மராத்தி அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு பெருமித உணர்வு இருக்கு. அதை இவங்க அழிக்கிறாங்க.
இன்னைக்கு பாஜக chief minister Devendra Fadnavis communication in government offices only in மராத்தின்னு அவங்க போடக்கூடிய வராரு.
only மராத்தின்றாரு. என்ன காரணம்னா மராத்தி தியேட்டர் தனியா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு எப்படி அந்த பெருமை இருக்கிறதோ, மொழி பற்று இருக்கிறதோ, அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கு. நீங்க வெஸ்ட் பெங்கால் போங்க, வங்காளிகளுக்கு அதே உணர்வு இருக்கும். இன்னொரு நூலுக்காக நான் வந்து வெஸ்ட் பெங்கால் பூரா டிராவல் பண்ணேன். அங்க வந்து அவங்க வங்காள மொழி தாங்க, வங்காள மொழியை அழிச்சிடக்கூடாது, ரைட்டுங்க. நீங்க வச்சிருக்கிற தேசிய கீதம் யார் பாடினது, யார் இயற்றியது, இது என்ன லாங்குவேஜில் இருக்கு? ஹிந்திலேயே இருக்கு இது.
வங்க மொழி.
வங்க மொழி நம்ம அதை ஒத்துக்கிறோம், எல்லாரும் ஒத்துக்கிறோம். அதுவும் தேசிய கீதம். ஒரு புகழ்பெற்ற இந்திய ஒரு பெரிய மிகப்பெரிய போயட் வந்து அதை எழுதியிருக்காரு. ரவீந்திரநாத் தாகூர் பேர்ல எத்தனையோ சாலைகளை நீங்க பார்க்கலாம், இந்தியா முழுசும் பார்க்கலாம். எதுக்காக நான் சொல்றேன்னா, ரொம்ப பிற்போக்குத்தனமான பத்தாம் பசலித்தனமான விஷயங்களை கொண்டு வந்து இப்ப திணிக்கிறதுங்கிறது சரியா வராது. அப்போ அண்ணாமலை அதை ஆதரிக்க கூடாது. ஏன் தாராளமா பிஜேபியோட தேசிய தலைமையிட்ட அவர் கருத்து சொல்ல வேண்டியதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப ராஜஸ்தான்ல இருக்கிற பிஜேபி அவங்க டங்ஸ்டனுக்கு எதிராக வந்து அவங்க கருத்து சொன்னாங்க. அவங்க மாநிலத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் போது நானே என்னோட பேட்டிகளை அதை குறிப்பிட்டிருக்கேன். மாநிலத்தோட நலன்களை பாதிக்குது அப்படின்னா மத்திய தலைமைக்கு சொல்ல வேண்டியது மாநில தலைவரோட கடமை. மத்திய தலைமைக்கே ஒத்து ஊதுறதுன்னு வந்தீங்கன்னா நீங்க மாநிலத்துல காணாம போயிருவீங்க. இதுதான் அடிப்படை கூறுங்க. காங்கிரஸ் கட்சி காணாம போன கரைஞ்சு போன கதையே அதுதாங்க. அங்க எப்படிங்க காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களா மாறணும்? இன்னைய தேதி வரைக்கும் எனக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு உணர்வு உண்டு. என்ன காரணம்னா இப்படிதான் அவங்க பேசுவாங்க. இப்படி பேசி வந்து மணியாற்று பாடத்துல இந்தியை கொண்டு வருவாங்க. அப்புறம் வந்து அந்த இதே தான் காங்கிரஸ் 65ல என்ன சொல்லுச்சோ அதை தாங்க பிஜேபி போய் சொல்லுது. அப்போ ஒட்டுமொத்தமான விரோதத்தை இதே வாதங்கள் தான். அப்போ வந்து மும்மொழி கொள்கை, ஹிந்தி வந்து ஸ்கூல்ல சொல்லி தருவாங்க. ஆனா பரீட்சை எழுத வேண்டிய கம்பல்ஷன் கிடையாது, பரீட்சையில பாஸ் பண்ணணுங்கிற கம்பல்ஷன் கிடையாது. ஸோ ஒரு பயிலும் படிக்க மாட்டான். ஆர்வம் இருக்கிறவன் படிச்சுக்கிட்டான், அதை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா அவன் ஃப்ரண்ட் பெஞ்சரு, ஒரு 50 பேர் இருந்தா 5 பேர் இருப்பான். மிச்சம் இருக்கவங்க அது படிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வீட்டுல ஹிந்தி படி அதான்டா அவனுக்கு நல்லது, எதிர்காலத்துல இவன் என்னமோ போய் பாம்பேலையும் பஞ்சாப்லையும் வேலை பார்க்க போற மாதிரி அவங்க போய் என்னைக்கு வேலை பார்க்கணும்னு நினைக்கானா அன்னைக்கு படிச்சுக்குவாங்க. எங்க ஊர்ல ஜவுளி கடையில பிழைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து வடை கடை வைக்கிறதுக்கு, அப்புறம் கூல்ட்ரிங்க் கடைன்னு சொல்லுவாங்க, அதை வைக்கிறதுக்கு பல மாநிலங்களுக்கு போவாங்க. பம்பாய்க்கும் போனவங்க உண்டு. அவங்க வந்து சூப்பரா ஹிந்தி பேசுவாங்க ஊருக்குள்ள, சும்மா வேணும்னே வெறுப்பேத்துறதுக்கே ஹிந்தி பேசுவாங்க. தொழில் நிமித்தமா போறாங்க, வாழ்வாதாரம் அவன் படிச்சுக்கிறான், இவ்வளவுதாங்க. அதுல சிம்பிளான விஷயம் இதுதாங்க. அப்ப அடிப்படையில தமிழ்நாட்டோட உணர்வுங்கிறது ஒரு 4-5 உணர்வுகள் அடிப்படை, அதை மாற்ற முடியாது. இதே மாதிரியான அடிப்படை உணர்வு எல்லா மாநிலத்திலையும் எல்லா ரூபத்திலையும் உண்டு. அதுக்குள்ள நீங்க கையை வச்சீங்கன்னா அது தேன்கூட்டுல கையை வைக்கிற கதை. அரசியல் குளவிகள் உங்களை வந்து கொட்டு, தேன்கூடுன்னு கூட சொல்லக்கூடாது, குளவி கூட்டுல கையை வச்ச கதை. அரசியல் குளவிகள் வந்து உங்களை கொட்டும். அது அந்த ஆபத்தை அண்ணாமலை போக போக புரிஞ்சுக்குவாரு.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். அடுத்தடுத்து பாஜக எதிரிகளை ஏன் பலப்படுத்துகிறதுங்கிற கேள்விக்கு பதில் அவங்க கிட்ட இருக்கானும் தெரியல. அண்ணாமலை பல கணக்குகளை போட்டிருக்கிறார். டெல்லி இப்போதைக்கு தமிழ்நாடு ரேடாருக்குள்ள வச்சிருக்காங்களான்னு தெரியல. நம்ம வரும் நாட்கள் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.